நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நமக்கு தந்த அனுபவம். ரொம்ப பேசாத, முடிஞ்ச அளவு அமைதியாகவே இரு. யாருக்கும் எதையுமே நிரூபிச்சு காட்ட வேண்டிய எந்த கட்டாயமும் இல்லை. பிடிச்சதை மட்டுமே செய். மனசுக்கு அது பிடிச்சா மட்டும் செய். ரொம்ப நல்லவன், ரொம்ப திறமையானவன்னு யாருக்கும் எதையுமே நிரூபிக்க வேண்டாம். அவங்களா வந்து நம்மகிட்ட கேட்குற வரை கண்ணை மூடிட்டு உதவணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நம்ம கையால உடையாத எதையும் நம்ம தான் போய் சரி பண்ணணும்னு அவசியமும் இல்லை. நம்ம மதிப்பையும் யாரும் அளவிட வேண்டாம். நம்ம தவறுகளையும் யாரும் திருத்த வேண்டாம். நம்ம உண்டு, நம்மளோட இந்த நாட்கள் உண்டு, நமக்குள்ள இருக்க இந்த நிசப்தம், நிம்மதி, நிறைவு, இது போதும் இப்போதைக்கு.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மை சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னையே கேட்டு ஏங்கினேன் நான். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம்.